இந்த உலகத்துல பாடி மசில்ஸ் வச்சிருந்தாதான் அவங்க பாடி பில்டரா அப்படியே சாதனமா இல்லைன்னா அவங்க பாடி பில்டர் இல்லையா இந்த உலகத்துல ஜிம்முக்கு போயிட்டு அவங்க பாடி ஒர்க் அவுட் பண்ணிட்டு அவங்க பாடி மசில்ஸா கெயின் பண்ணுவாங்க பேர்ல ரொம்ப பேரு பாடி மசில்ஸ் இல்லாம வருத்தப்பட்டு நம்ம உடம்புல பாடி மசில்ஸ் வேணும்னு சொல்றதுக்காக ஸ்டெராய்டு போன்ற ஊசிகளை போட்டு நம்ம பாடியே கெயின் பண்ணிட்டு இருப்பாங்க சில பேர்ல நேச்சுரல் பாடி வந்தா அவங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணா நல்லா பெரிய மசில்ஸ்லாம் வரும் சில பேர் அவங்களுக்கு வராதுனால வருத்ததுனால அவங்க ஸ்டெராய்டு போன்ற ஊசினால போட்டு அவங்க பாடியே பாடி பில்டர்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க அந்த மாதிரி ஸ்டெராய்ட் போட்ட பின்விலைகள் என்னன்னு தெரிஞ்சுட்டாலும் அவங்க ஸ்டெராய்ட் போட்டு யூஸ் பண்ணி நம்ம பாடி மசில்ஸாக பாடி பில்டரோட நல்லா பெருசா காமிக்க போட்டுருக்காங்க இந்த மாதிரி ஸ்டெராய்ட் யூஸ் பண்ணி பாடி பில்டர் ஏற்றதுக்காக நம்மளே ஏமாத்துறாங்களா இல்ல அவங்களே ஏமாத்துறாங்க தெரியல இந்த வீடியோல இருபது பாடி பில்டர்ஸ் பேக்கா மசல்ஸ் வச்சிருக்காங்க அதாவது ஸ்டெராய்ட் போட்டு பேக்கா மசல்ஸ் வச்சிருக்காங்க வாங்க பாக்கலாம் இவர் வேல்டேர் சிகாட்டோ இவர் வந்து சின்ன வயசுல இருந்து நமக்கு பாடி பில்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நினப்பு அதுக்காக இவர் சின்ன வயசுல இருந்தா பாடி பில்டிங் பண்ணல இப்பதான் சமீபத்துல அவர் பாடி பில்டிங் பண்றாரு அதோட ரிசல்ட் வந்து சரியா வராதனால இவர் மன உடச்சல் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணியிருக்காரு இவர் ஜிம்முக்கு போயிட்டு பாடி பில்டிங் ஏத்தினால கொஞ்சம் கன்சிஸ்டிங்கா பண்ண வரும் அதனால இவர் பண்ணதுனால இவர் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி இவர் மசில்ஸாக பெருசா இருக்காரு அதோட விளைவே இவரோட மசில்ஸ் வந்து தர்பூசணி போன மாதிரி இவ்வளவு பெருசா இருக்கு இப்படி இவர் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி பாடி மசில்ஸ் வளர்த்தா இவர் பாடி பில்டர்னு யாராவது சொல்லுவாங்களா எல்லாருமே இவர் மசில்ஸை பார்த்ததுமே எல்லாரும் இது தான் இது ஸ்டெராய்ட் தான் இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக இவரை தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க ஆனா இவருக்கு மத்த பில்டரோட இவர் யூனிக்கா தெரியாதான்னு நினைப்பேன்னு சொல்றதுக்காக இதே மெயின்டைன் பண்ணி அப்படியே வச்சிருக்காரு இந்த ஸ்டெராய்டு அவரே ஏத்துக்கிறதுனால டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க இனிமேல் நீங்க ஒரு ஸ்டெராய்டு கூட எடுத்துக்கிட்டாலும் உங்க உடலுக்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ் இவ்வளவு ஷார்ட் டைம்லயும் இவ்வளவு பெரிய மசல்ஸ் வச்சிருக்கனால இவர் எல்லாருமே ஃபேக்குன்ட்டாங்க நம்பர் நைன்டீன் இவர் தான் பாப்பாய் இவருமே மற்ற பாடி பில்டர்ஸை இன்ஸ்பயர் பண்ணி நம்ம ஆம்ஸ் இது மாதிரி நல்லா பெருசாகணும்னு சொல்லுறதுக்காக இவர் ஆப்ரேஷன் இது மாதிரிலாம் பண்ணி இவர் ஆம்ஸை பாடி பில்டர் மாதிரி வச்சுக்கிட்டாரு ஆனால் ரிசல்ட்டில் அர்னால்டோடவும் இவர் ஆம்ஸ் அவ்வளோ பெருசாக இருக்கு இவர் ஒரு காட்டன் கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி இது மாதிரி ஆம்ஸ் வளர்த்துருக்காருன்னு சில பேர் சொல்கிறாங்க பாப்பான்றவர் மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அதுலேயும் கலந்துகிட்டு நம்ம சாம்பியன் ஆகணும்னு சொல்கிறதுக்காக இவர் ஆம்ஸை பெருசாக வளர்த்துருக்காரு ஆனால் ரிசல்ட்ஸில் இவர் சில பேர் தான் அடிக்க முடியும் இவர் ஆம்ஸே கூட பெருசாக இருக்கிறதுனால இவர் சைட் எஃபெக்ட்ஸ் ஆகிருக்கு சொல்லுறதுக்காக இவர் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்சம் ஆம்ஸாக எடுத்திருக்காரு முதல்ல ஸ்டெராய்ட் போட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி மறுபடியும் ஸ்டெராய்டு போட்டு மறுபடியும் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணிட்டார் அதுக்கு இவர் நேச்சுரலாகவே பாடி பில்டிங் பண்ணலாம்ல இவர் மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸில் நம்ம அதை நம்ம ஆம்ஸை பார்த்து பண்ணுவோம் அது சொல்லுறதுக்காகவே வளர்ந்துருக்காரு இவர் ஆம்ஸ் மட்டும் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இவரால் ரொம்ப வேலை யூஸ் ஆய முடியல அதனால் இவர் தனியாக ஆப்ரேஷனும் பண்ணியிருக்காரு ஆப்ரேஷன் பண்ணியும் இவருக்கு கை வலி அந்த மாதிரிலாம் இருக்கு இவர் மிக்ஸ்டு மார்ஷல் ஆர்ட்ஸும் சரியாக பண்ணாமல் தோற்று போகிறதுனால இவர் அப்படியே அதை கை விட்டாரு அதுக்கப்புறமேட்டு பாப்பாய் வந்து ஆர்ம் ரெஸ்லிங்கும் பண்ணலாம்னு சொல்றதுக்காக அதிலும் போயிருக்காரு அதில் போய் சில வெற்றிகளும் கண்டிருக்காரு சில தோல்விகளும் கண்டிருக்காரு இவர் தான் இதோட கதை நம்பர் எயிட்டீன் இவர் போய் தான் தாஸ் சாண்டோஸ் ஆல்விஸ் இவர் பேர் இவ்வளோ பெருசாக இருக்குது அதனால நான் பாடி இவ்வளோ பெருசாக இருக்கும்னு சொல்கிறதுக்காக ஸ்டெராய்ட் போட்டு இது மாதிரி பாடியை வளர்த்துருக்கான் இவன் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம ஸ்டெராய்ட் போட்டு வளர்த்தா பாடி மசில்ஸ் இவருக்கு ரிசல்ட் வந்து இவருக்கு வேற மாதிரி ரிசல்ட் கொடுத்துருக்கு ஒரு சைடு மட்டும் மசல்ஸ் சைடாக வீங்கின மாதிரி இருக்கு இவனும் பாக்க பாடி பில்டர் மாதிரி இருக்கனால இவன் எல்லாருமே கேள்வி கேட்டிருக்காங்க இருக்காங்க மாதிரி இன்டர்வியூ கொஷனில் உங்க பாடி மசில்ஸ் வளர் எப்படி சொல்லிட்டு இருக்காங்க இன்டர்வியூல கேட்க இவரே நம்ம ஆயில் சிந்தால்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெராய்டு யூஸ் பண்ணதுனாலையும் மற்ற மசில்ஸ் வளர்க்குற ஸ்டெராய்டு யூஸ் பண்ணதுனாலையும் இவர் பாடி மசில்ஸ் இது மாதிரி வளர்ந்துருக்கு இவர் பார்க்க பாடி பில்டர் இல்லாதனாலையும் இவர் பார்க்க ஜெய்ஜான்டிகாவும் மான்ஸ்டராகவும் இருக்கிறதுனால இவர் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்து இவரை பயப்படுறாங்க இவர் ஒய்ஃபே உன்னை எனக்கு பிடிக்கல எனக்கு ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு பிடிச்சிருக்கு இது மாதிரி ஃபேக்கா மசில்ஸ் வச்சா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமே சமாதானம் ஆகி இவர் குழந்தை அதுலாம் நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க இவரும் இந்த மாதிரி ஃபேக்காக பாடி மசல்ஸ் வச்சதுனால இவரும் ஸ்டராய்ட் யூஸ் பண்ணி பாடி மசில்ஸ் வளர்த்துதற்காரு நம்பர் செவன்டீன் ஹல்கன் கோனன் கோணன் இந்த ரெண்டு பிரதர்ஸும் பார்த்தீங்கன்னா பார்க்க மாடு மாதிரியே இருக்காங்க இவர் ஹல்கும் கோணன் அது மாதிரி ரெண்டு ரியல் கேரக்டர் அந்த கேரக்டரை இன்ஸ்பயர் பண்ணி இவங்க பாடி பில்டிங் மசில்ஸ் பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் ஹல்கான் இவங்க ரெண்டு பேருமே ஸ்டெராய்ட் யூஸ் பண்ணியும் மற்றவங்க மாதிரி அவங்க மசில்ஸ் வளர்த்துருக்காங்க அதோட ரிசல்ட் ஒரு மாதிரி மேசிவாக இருக்கு அவங்க மற்ற பாடி பில்டர்ஸ் கம்பேர் பண்ணும்போது அவங்க ஸ்டெராய்ட் போட்டும் அவங்க மசில்ஸ்லாம் ரொம்ப மேசிவாக இருக்கு அவங்க ஸ்டெராய்ட் யூஸ் பண்ணிக்காங்க அது எந்த மாதிரி ஸ்டெராய்ட் பார்த்தீங்கன்னா கவுக்கும் ஹார்ஸுக்கும் யூஸ் பண்ணுற புரோட்டீன் ஸ்டெராய்டா அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி தான் அவங்க பாடி மசில்ஸ் இந்த மாதிரி மேசிவாக இருக்கான் அந்த ஸ்டெராய்டை இவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்து பாடி மசில்ஸ் எப்படி மேசிவாக பில்ட் பண்ணியிருக்காங்க நம்பர் சிக்ஸ்டீன் டீன் வால்பெய் ஃபோட்டோவில் பார்க்குற இவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தார் நம்மளுக்கு நார்மலாக தெரியும் ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ்லாம் சில பேர் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணுவாங்கன்ட்டு அதே மாதிரி தான் இவரும் ஸ்போர்ட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வச்சுட்டு இது மாதிரி ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி இவர் பாடி மசில்ஸை பெரிய அளவில் வளர்க்குறாரு அதுக்கு ஸ்டெராய்டும் சில ட்ரக்ஸும் யூஸ் பண்றாரு அவர் ஸ்டெராய்டும் ட்ரக்ஸும் யூஸ் பண்ணதுனால அவருக்கு பின்விளைவு ரொம்ப இதுவாயிடுச்சு அவங்க டாக்டர் சொன்னா கூட இவர் ஸ்டெராய்டு யூஸ் பண்ணாமல் பாடி பில்டிங்காக ஸ்டெராய்டும் ட்ரக்ஸும் சேர்ந்து எடுத்திருக்காரு இவர் ரொம்ப ரெண்டுத்தையும் சேர்த்து எடுத்ததுனால அவர் உடம்பு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு ஆனா பாடி மசில்ஸ் பார்க்க ஒரு மாதிரி ரொம்பவும் பெருசாயிடுச்சு டாக்டருமே சொல்லியிருக்காரு இன்னும் ஒரு மாத்திரை கூட நீங்க போட்டா கூட உங்க உயிருக்கு ரொம்ப ஆபத்துன்ட்டு அவர் யார் பேச்சுன்னு கேட்காம அடுத்த நாள் மாத்திரை போட்டு இறந்துருக்காரு நம்பர் நட்டாலியா இந்த பாடி பில்டர் உமன் பார்த்தீங்கன்னா ரஷ்யாலேருந்து வந்திருக்காங்க இந்த லேடிக்கு இன்னொரு பேரும் இருக்குது தி ஹல்க் உமன் ஃப்ரம் ரஷ்யான்ட்டு இவங்க மற்ற பாடி பில்டர் இல்லாமல் ரொம்பவும் உழைச்சி அவர் நேர்மையாக வந்திருக்காங்க இவங்க பாடி ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு அனிமே கார்ட்டூன் அந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணியிருக்காங்க இவங்க நேச்சுரல் பாடி பில்டிங்கை இன்ஸ்பயர் பண்ணி நேச்சுரலாக இருக்காங்க ரொம்ப ஏதோ ஸ்டெராய்டில் எதுவும் யூஸ் பண்ணாமல் இவங்க நேச்சுரலாகவே இருக்காங்க இவங்கள பார்த்துட்டு மற்ற உமனுமே நம்ம பாடி பில்டிங் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்கிறதுக்காக அவங்களும் பாடி பில்டிங் பண்ணியிருக்காங்க இவங்க ஒரு விமனாக இருந்தும் பாடி ஒர்க் அவுட்லாம் பண்ணி இவ்வளோ மேசிவாக பாடி ஸ்ட்ரக்சரை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள் ரஷ்யாவோட ஹல்குனா அது இவங்க தான் நம்பர் ஃபோர்டீன் இவங்க பேர் தான் சைனா இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ரெஸ்லர் இவங்க வந்து அமெரிக்கன் ரெஸ்லர் பாக்ஸர் அப்புறமேட்டு ஆக்ட்ரஸும் கூட இவங்களும் நேச்சுரல் பாடி பில்டிங் பண்ணி இவங்க பாடி மசில்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க இவங்க அமெரிக்கன் லேடி பாடி பில்டர்ஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக வந்துட்டு வராங்க இவங்க பாடி பில்டிங் பண்ணியும் ரெஸ்லிங் பண்ணியும் பல ப்ரைஸஸ் சாம்பியன்ஷிப்ஸ் வின் பண்ணிட்டு வராங்க எல்லாம் நல்லா போயிட்டுருக்க காலத்தில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் இவங்க ரொம்ப ஆல்கஹால் கன்சப்ஷனும் ட்ரக்ஸும் நல்லா யூஸ் பண்ணதுனால இவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அப்போ இறந்து போயிடுறாங்க நம்பர் தேர்ட்டீன் அலிஷா யங் இவங்களும் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல பாடி பில்டிங்காக இருக்காங்க இவங்க வந்து என்பிசி யூஎஸ்ஏ சாம்பியன்ஷிப் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வாங்கியிருக்காங்க இவங்க எந்தவித ஸ்டெராய்ட்ஸும் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நேச்சுரல் பாடி பில்டிங் மட்டும் பண்ணி இது மாதிரி மசில் ஜெயின் பண்ணுறாங்க இந்த லேடி பாடி பில்டருக்கு த வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட்டு மாம் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காங்க இவங்க ஃபியூ இயர்ஸாக இது மாதிரி நேச்சுரல் பாடி பில்டிங் பண்ணி இந்த மாதிரி மசில்ஸ்லாம் வளர்த்துருக்காங்க நிறைய பேர் இவங்கள பார்த்துட்டு நீங்கள் ஸ்டெராய்ட் போட்டு தான் இந்த மாதிரி மசல்ஸை வளர்த்திருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேசியிருக்காங்க ஆனாலும் இவங்களும் நேச்சுரல் பாடி பில்டிங்கை வச்சு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இவங்களுக்கு பாடி பில்டிங் மேலே எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா இவங்க ஃபாதருமே பாடி பில்டர் தான் அதனால் நாமளும் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணி இது மாதிரி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க இவங்க ஃபேமிலி இருக்கவங்க எல்லாருமே அத்லெட்டிக்ஸ் பாடி பில்டர் எல்லாருமே இருக்காங்க நம்பர் டுவெல் ஜெஸிகா ஃபைத்தன் இவங்களும் பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ பாடி பில்டர் இவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் மசல்ஸ் இல்லைனாலும் இவங்க நிறைய போட்டியில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க இவங்க பல சாம்பியன்ஷிப்ஸ் எல்லாமே வின் பண்ணியிருக்காங்க இவங்க வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் அர்னால்டு ப்ரோ அந்த மாதிரி நிறைய சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க இவங்க எந்த வித ஸ்டெராய்ட்ஸும் எதுவும் இல்லாமல் நேச்சுரலாக பாடி பில்டிங் பண்ணி நேர்மையாக வந்திருக்காங்க இவங்க நிறைய அளவில் டெட் லிஃப்ட்லாம் பண்ணியும் சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க இவங்க டெட் லிஃப்ட் பண்ணியும் இவங்களுக்கு உமன் பீஸ்டுன்னு சொல்லியும் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க நம்பர் லெவன் பிராட் கேஸ்டல் பேரி இவர் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியா பர்சனாலிட்டி இவர் இன்ஸ்டாகிராமில் மென்ஸுக்கு பாடி பில்டருக்கு இன்ஸ்பிரேஷ்னலாக இருக்கார் இவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அத்லெட்டிக்ஸ்லையும் ஃபுட்பால்லேயும் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு வந்துட்டுருக்காரு இவர் டீனேஜில் இவர் அவர் பாடி பில்டிங்லாம் பண்ணி கொஞ்சம் ஃபிட்னஸ் மாடலாக இருக்கார் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இவருக்கு ஸ்டெராய்டு யூஸ் பண்ணி பாடி பில்டிங் பண்ணியிருக்காங்கன்ட்டு அவர் ப்ரூவ் பண்ண விதமாக அவருக்கு டெட் லிஃப்ட்டு எல்லாமே பண்ணி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இவர் வந்து நிறைய ப்ரமோஷனும் எல்லாம் பண்ணியிருக்காங்க இவர் இன்ஸ்டாகிராமில் பாடி பில்டர்ஸ்க்கு எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருக்காரு இவர் இப்போ பாடி பில்டிங்க்கு ஆன்லைன் கிளாஸும் நடத்திட்டு வர்றாரு நம்பர் டென் இவங்க பார்த்தீங்கன்னா கிரேசியானா பார்போசா இவங்க வந்து நேச்சுரல் பாடி பில்டிங் தான் பண்ணிட்டு வராங்க இவங்க வந்து பிரசில் நாட்டுல இருந்து பாடி பில்டிங் பண்ணி வராங்க இவங்க நிறைய அளவில் டெட் லிஃப்ட் எல்லாமே பண்ணி இவங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க நான் நேச்சுரலாக தான் இருக்கேன்ட்டு அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சிருக்கு இதுலேருந்து நீங்கள் ஏதாவது புதுசாக தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிச்சிருக்கோம் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சூப்பரான பார்க்கலாம்